இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து காயத்ரி தேவி. நான் வந்து Salem டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன், Tharamangalam. நான் வந்து Government ஸ்கூலில் படித்ததுனால செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து இப்போ ஸ்டேட்டில் செகண்டாக வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு MMC கிடச்சிருக்கு, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா அம்மாலாம் தறி தான் ஓட்டுறாங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ்னால நான் வந்து இப்போது எம்எம்சியில் படிக்க போகிறேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எம்ஜிஆர் காலனி வெக்டர் அகாடமியில் வந்து ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி படித்தேன். அந்த சார் அங்கே இருக்க சாருக்கெலாம் வந்து thank you சொல்லிக்கிறேன். Karthik sir, Thavasi sir, Perumal sir, Christy ma'am எல்லாத்துக்கும் thank you சொல்லிக்கிறேன். ஸ்கூலில் இருந்த சாருக்கு எல்லாத்துக்குமே thank you சொல்லிக்கிறேன்.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்போ முடிவு செஞ்சீங்க?
நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது தான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சேன். அப்பா அம்மாவும் அப்பா அம்மாவோட ஆசை, அப்புறம் தாத்தாவோட ஆசை, எனக்கும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்தது. அதனால் எல்லாருக்கும் எல்லாருக்குமே பிடிச்சதுனால நான் டாக்டர் ஆகணும், எல்லா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணேன்.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
ஒன் இயர் வந்து நான் டுவெல்த்து முடிச்சுட்டு ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி எக்ஸாம் எழுதி அறுநூற்றி அறுபத்தெட்டு மார்க் எடுத்திருக்கேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
கோச்சிங் சென்டர் Tharamangalam Salem டிஸ்ட்ரிக்டில் வெக்டர் அகாடமி போய் கோச்சிங் எடுத்துக்கிட்டேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமாக தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா படிக்கலாம். இப்போ கோச்சிங் சென்டர் போகும்போது நிறைய டெஸ்ட்டு நம்மளுக்கு தெரியாததெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுக்கு கை கைட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
நம்மளுக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்துலேயே இதுதான் நம்ம டாக்டர் தான் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்தால் லெவன்த்து டுவெல்த்துலேருந்தே படித்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் படிக்கும் போது ஸ்டேட் போர்டு தான் படித்தேன், என்சிஆர்டி படிக்கல. என்சிஆர்டி படிச்சிருந்தேன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணியிருக்கலாம். நான் வந்து என்சிஆர்டி வந்து ஒன் இயர் ரிப்பீட் பண்ணும்போது தான் என்சிஆர்டி புக் படித்தேன். நான் ஸ்டேட் போர்டுக்கு தான் லெவன்த்து டுவெல்த் படிக்கும்போது படித்தேன்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
நான் வந்து டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ணாமல் ஸ்கெடியூல் போட்டு படிக்கணும், அது மாதிரி தான் நான் படித்தேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா கண்டிப்பாக சக்ஸஸ் வரும் நம்மளுக்கு.
புக்ஸ் வந்து என்சிஆர்டி புக் பயாலஜிக்கு படிக்கணும். அப்புறம் கொஷின்லாம் நிறையா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு சால்வ் பண்ணணும். அப்படி பண்ணாவே கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம்.
தமிழ் வழியில் படித்த நீங்கள் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகள், கைட்ஸ் இதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நன்றாக இருக்கும்.
தமிழ் வழியில் நான் இங்கிலீஷில் தான் ப நான் வந்து டுவெல்த்து தமிழ் மீடியம் படித்தேன். ஆனால் வந்து NEET டுக்கு வந்து இங்கிலீஷ் என்சிஆர்டி புக் தான் படித்தேன். அதனால் அதுவே ஈஸியாக இருந்தது இங்கிலீஷில் படிக்கிறது.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க, என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
என்சிஆர்டி புக் பேஸ் பண்ணி சார் நோட்ஸ்லாம் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி தான் படித்தேன். கொஷின்ஸ் நிறையா சால்வ் பண்ணோம், அதை பண்ணோம். அதனால்
இயற்பியல் வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அதான் கொஷின்ஸ் நிறையா சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தால் ஃபார்முலாஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது, முக்கியமானதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கு நோட்ஸ் எடுத்துக்கிறது, அதெல்லாம் பண்ணால் நான் கண்டிப்பாக ஞாபகம் வச்சு நல்லபடியாக படிக்கலாம், டஃப்பாக இருக்காது.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸ்கூல் படிக்கும் போதே எல்லாருமே நீங்கள் எல்லாம் படிக்கிற உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்பயும் கோச்சிங் கொடுத்தாங்க. இருந்தாலும் நான் ஸ்டேட் போர்டுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி NEET கரெக்டாக பண்ண முடியல. அதனால தான் ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி பண்ணினேன். டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நிறையா புக்ஸ்லாம் கொடுப்பாங்க.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்கப் பண்ணாமல் கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க, நிறையா கொஷின்ஸ் சால்வ் பண்ணுங்கள். அப்படி பண்ணாவே NEET கிளியர் பண்ணிடலாம்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.